தங்ககுதிரையில் கம்பீரமாக ஆற்றில் இறங்கிய kallalagar விண்ணை பிளக்க வைத்த அரோகரா கோஷம். மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி kallalagar வைகை ஆற்றில் எழுந்தருளினார். கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷம் விண்ணை பிளக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சித்திரை திருவிழா கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய நிலையில் முக்கிய நிகழ்வான kallalagar வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதனை ஒட்டி மதுரை தல்லாகுளம் பகுதியில் இருக்கும் கருப்பண்ண சுவாமி கோயிலில் இருந்து தங்க குதிரையில் எழுந்தருளி வைகை ஆறு நோக்கி புறப்பட்ட கள்ளழகரை தமுக்கம் பகுதி தொடங்கி கோரிப்பாளையம், ஆழ்வார்புரம் பகுதிகளில் வரவேற்கும் வகையில் kallalagar மற்றும் கருப்பண்ணசாமி வேடமிட்ட பக்தர்கள் தண்ணீரை பீச்சியடித்தும் ஆடி பாடியும் உற்சாகமாக வரவேற்றனர். வைகை ஆற்று பகுதிக்குள் kallalagar தங்க குதிரையில் வருகை தரும்போது வெள்ளி குதிரையில் வீரராகவ பெருமாள் எழுந்தருளி கள்ளழகரை வரவேற்றார். வைகை ஆற்றில் எழுந்தருள வந்த கள்ளழகரை ராமர் பாதம் தாங்கிகள் முன்னே வர சர்க்கரை தீபம் ஏற்றியும் தண்ணீரை பீச்சியடித்தும் பக்தர்கள் வரவேற்றனர். தொடர்ந்து கோவிந்தா கோவிந்தா என லட்சக்கணக்கான பக்தர்களின் பக்தி கோஷம் விண்ணை பிளக்க தாமரை இலைகள் மலர்களால் நிரப்பப்பட்டிருந்த வைகை ஆற்றில் பச்சை பட்டுடுத்தி kallalagar எழுந்தருளினார். பின்னர் தங்க குதிரையில் kallalagar 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து ஆற்றில் அமைக்கப்பட்டுள்ள இந்து அறநிலையத்துறை மற்றும் வீரராகவ பெருமாள் மண்டகப்படிகளில் kallalagar மற்றும் வீரராகவ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு 1 மணி நேரத்திற்கும் மேலாக தீபாராதனைகள் நடைபெற்றன. kallalagar வைகை ஆற்றின் நிகழ்வில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மாவட்ட ஆட்சியர், மாநகர காவல் ஆணையர் மற்றும் நடிகர் சூரி, பாடகர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அப்போது நடிகர் சூரியுடன் பக்தர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். முன்னதாக வைகை ஆற்றில் kallalagar எழுந்தருளும் நிகழ்ச்சிக்காக 2 டன் வண்ண மலர்களால் மண்டகப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் மேம்பாலம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இரவு முதல் அதிகாலை வரை மின்னொளியில் ஜொலித்தது. விழாவில் பங்கேற்க மதுரை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிந்ததால் மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டது. மதுரை திருவிழாவை காண உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் வந்து தங்கியிருந்து சித்திரை திருவிழாவை கண் குளிர கண்டுகளித்தனர்.